பற்றி எரிந்த முதல் டெஸ்ட், இந்திய அணிக்கு தண்ணி காட்டிய வங்கதேச பேட்ஸ்மேன்கள், சரியான நேரத்தில் என்ட்ரி கொடுத்த Ashwin, இந்திய அணியின் மானம் காத்து சரித்திர சாதனை படைத்த தமிழன், அதிர்ச்சியில் உறைந்த வங்கதேச அணி. அதாவது இந்தியா வங்கதேச அணிகளுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி தற்போது நடந்து வந்தது. இதில் நான்காவது நாளான இன்றைய நாள் ஆட்டத்தில் ஒரு அசாத்திய சம்பவம் ஒன்றை நிகழ்த்தியிருந்தார் நம்ம Ashwin. ஆமாங்க, இந்த முதல் டெஸ்ட் போட்டி தொடங்கி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்த நம்ம இந்திய அணி Ashwin இன் சிறப்பான பேட்டிங்கால் முதல் இன்னிங்ஸில் 376 ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியோ வெறும் 149 ரன்களில் ஆல் அவுட் ஆனது. அதற்கு காரணம் முதல் இன்னிங்ஸில் நம்ம பும்ராவின் சிறப்பான பந்து வீச்சு தாங்க. அந்த முதல் இன்னிங்ஸில் பும்ரா எடுத்த 4 விக்கெட்டுகள் தான் பங்களாதேஷ் அணியை 149 ரன்களுக்குள் சுருட்ட பெரிதும் உதவியது. பின்னர் முதல் இன்னிங்ஸ் முடிவில் பங்களாதேஷ் அணி ஃபாலோ ஆனை தவிர்க்கவில்லை என்றாலும் பெருந்தன்மையாக நம்ம இந்திய அணியே இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது. இந்திய அணி நினைத்திருந்தால் ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியாத பங்களாதேஷ் அணியவே மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் தொடர்ந்து பேட்டிங் செய்ய வைத்திருக்கலாம். ஆனால் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற கூடுதலாக ஒரு வாய்ப்பை கொடுப்பதற்காகவே ஃபாலோ ஆனை பங்களாதேஷ் அணி தவிர்க்கவில்லை என்றாலும் கூட மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணியே பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அப்படியாக களமிறங்கிய இரண்டாவது இன்னிங்ஸில் சுப்மன் கில் மற்றும் ரிஷப் பண்ட் உள்ளிட்டோரின் அதிரடி சதங்களால் இரண்டாவது இன்னிங்ஸில் 287 ரன்கள் எடுத்திருந்த போது இந்திய அணி டிக்ளேர் செய்வதாக அறிவித்தது. இதனால் 515 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியது பங்களாதேஷ் அணி. அப்படியாக களமிறங்கிய பங்களாதேஷ் அணியோ இரண்டாவது இன்னிங்ஸில் சிறப்பாகவே பேட்டிங் செய்திருந்தது. அதிலும் குறிப்பாக நான்காவது நாள் ஆட்டமான இன்றைய ஆட்டம் தொடங்கி முதல் 12 ஓவர்கள் வரை விக்கெட்டை இழக்காமல் வெறித்தனமாக விளையாடி வந்தது பங்களாதேஷ் அணி. இதனால் ஒரு கட்டத்தில் இந்த போட்டியில் இந்திய அணி தோற்றுவிடுமோ என்று கூட இந்திய ரசிகர்கள் பலரும் பயந்தனர். அதற்கு காரணம் பங்களாதேஷ் அணி கேப்டனான நஜ்முல் சாண்டோ என்ற பேட்ஸ்மேனும் ஷாகிப் அல்ஹசனும் நிலைத்து நின்று விளையாடி விக்கெட்டுகளை கொடுக்காமல் பேட்டிங்கில் மிரட்டி வந்தனர். அப்போது இன்றைய நாள் ஆட்டத்தின் 13வது ஓவரை முதல் ஓவராக Ashwin வீச வர அந்த ஓவரில் சிறப்பான பார்ட்னர்ஷிப் கொடுத்து வந்த ஷாகிப் அல்ஹசனின் விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார் நம்ம Ashwin. இந்த விக்கெட்டு தாங்க இந்த போட்டியோட திருப்பு முனையாகவே அமைந்தது. அதன் பிறகு டப்பு டப்புன்னு அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்த்தி மொத்தமாக இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் மட்டுமே 6 விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்ததோடு பல உலக சாதனைகளையும் படைத்து விட்டார் நம்ம Ashwin. ஏனென்றால் சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் முத்தையா முரளிதரனுக்கு பிறகு ஒரு இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுகளை அதிக முறை எடுத்த வீரர் என்ற பட்டியலில் அனில் கும்ப்ளே, சேன் வார்னே உள்ளிட்ட ஜாம்பவான் பவுலர்களை கடந்து சர்வதேச அளவில் இரண்டாவது இடத்தை பிடித்து சரித்திரம் படைத்துள்ளார் Ashwin. அதேபோல டெஸ்ட் வரலாற்றில் 6 முறை சதமடித்த நம்மதல தோனியின் அந்த ஒரு சாதனையையும் இப்போது சமன் செய்திருக்கிறார் Ashwin. ஆக மொத்தம் இந்த பங்களாதேசுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் பேட்டிங்கிலும் மாஸ் காட்டி பந்து வீச்சிலும் அதைவிட மாஸ் காட்டி இருக்கிறார் Ashwin. சரி, நீங்க சொல்லுங்க, நம்ம Ashwin இன் இத்தகைய மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.